ஸ்ருதிசார சமுத்தரணம் என்று தோடகாச்சாரியால் செய்ததாக ஒரு அத்வைத புஸ்தகம் இருக்கிறது. அவருக்கு ஏற்பட்ட பேருக்கு ஏற்றாற்போல் அதுவும் தோடக விருத்தத்திலேயே இருக்கிறது. தேசத்தின் வடக்கெல்லையில் பத்ரிநாத்தில் ஆச்சாரியால் ஸ்தாபித்த ஜோதிர் மடத்தில் தோடகாச்சாரியாலையே முதல் பீடாதிபதிகளாக நியமித்தார். இன்னும் இரு சிஷ்ய ரத்னங்கள் சர்வஜ்ஞாத்மரும் பிருத்வீதவரும். நாலு முக்கியமான சிஷ்யர்கள் என்று பிரசித்தமாக சொன்னாலும் இன்னும் சில மகான்களும் ஆச்சாரிய சிஷ்யர்களில் சிஷ்ய ரத்னம் என்னும்படி இருக்கிறார்கள். அவர்களில் இரண்டு பேரை பற்றி சொல்கிறேன். இரண்டு பேரும் சுரேஸ்வராச்சாரியாள் மாதிரியே முதலில் ஆச்சாரியாளிடம் வாத சண்டை போட்டு தோற்றுப்போய் அப்புறம் பரம சிஷ்யர்களாக ஆனவர்கள். ஒருத்தர் ஆச்சாரியாலை விட வயசில் ரொம்ப பெரியவர், பிருத்வீதவர் என்று பெயர், பிருத்வீதரர் என்றும் சொல்லியிருக்கிறது. மற்றவர் ஆச்சாரியாலை விட ரொம்ப சின்னவர், குழந்தை, அவர் பெயர் சர்வஜ்ஞாத்மர். ஆச்சாரியாள் கடைசி காலத்தில் காஞ்சிபுரத்தில் சர்வஜ்ஞபீடம் ஏறப்போன போது அவரோடு பல பேர் வாதம் பண்ண போனார்கள். அவர்களில் தாமிரபரணி தீரத்தில் இருந்து போனவர்களும் இருந்தார்கள். அவர்களில் இந்த ஏழு வயசு குழந்தை, அதன் தகப்பனார் ஆகியவர்களும் இருந்தார்கள். அப்போது குழந்தைக்கு பேர் மகாதேவன். அதற்கு முந்தியே தகப்பனார் தீவிர மீமாம்சகராக இருந்து கொண்டு ஜைன பௌத்த மதங்களை கண்டனம் பண்ணிய போது இந்த குழந்தையும் அவர்களிடம் சண்டை பண்ணி அசர் அடித்திருந்தது. இப்போதும் ஆச்சாரியாளின் உத்தர மீமாம்சைக்கு வேதாந்தத்திற்கு முன்னே தகப்பனார் உட்பட மற்ற எல்லோரும் தங்களுடைய பூர்வ மீமாம்சையால் பதில் சொல்ல முடியாமல் வாயடைத்து போன அப்புறமும் இந்த குழந்தை மட்டும் விடாமல் நாலு நாள் வாதம் பண்ணிற்று. கடைசியில் தோற்றுத்தான் போயிற்று. ஆச்சாரியாள் சர்வஜ்ஞ பீடம் ஏறினார். ஆதியிலே குழந்தை ஆச்சாரியாளை பார்த்தவுடன் கோவிந்த பகவத் பாதருக்கு பிரேமை பொங்கிக் கொண்டு வந்தது போல இப்போது அந்தத்தில் ஆச்சாரியாளுக்கே இந்த குழந்தையிடம் வந்தது. குழந்தைக்கும் தோற்றுப் போனோமே என்று இல்லாமல் சத்தியம் தெரிந்ததே என்று சந்தோஷமாக இருந்தது. தெரிவித்தாரே என்று ஆச்சாரியாளிடம் பக்தி, பிரேமையோடு கூடிய பக்தி உண்டாயிற்று. சின்ன வயசில் சந்நியாசம் தாருங்கள் என்று ஆச்சாரியாளை பிரார்த்தித்துக் கொண்டது. ஆச்சாரியாள் பூர்ண அனுகிரகத்தோடு அப்படியே கொடுத்தார். அப்புறம் குழந்தைக்கு சர்வஜ்ஞாத்மர் என்று பெயர் ஏற்பட்டது. ஆச்சாரியாள் சர்வஜர், அவருக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான சிஷ்யர் என்று தெரிவிக்கும் பெயர். ஆச்சாரியாள் சரீர யாத்திரை முடித்து பிரம்மிபாவம் அடைவதற்கு முன் சுரேஸ்வராச்சாரியாளின் மேல்பார்வையின் கீழ் குழந்தை சர்வஜ்ஞாத்மரைத்தான் இந்த காஞ்சி மடத்தின் சுவாமிகளாக நியமனம் பண்ணினார். அதனால் சுரேஸ்வரரை தம்முடைய குருவாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். குருவின் பெயரை சொல்வது மரியாதையல்ல என்பதால் சுரேஸ்வரர் என்பதை அதே அர்த்தம் கொடுக்கும் தேவேஸ்வரர் என்று சொல்லியிருப்பார். ஆச்சாரியாளுடைய சாரீரக பாஷ்யத்தை ஆதாரமாக கொண்டு சர்வஜ்ஞாத்மர் சம்க்ஷேப சாரீரகம் என்று புஸ்தகம் எழுதினார். சம்க்ஷேபம் என்றால் சுருக்கம். சுருக்கம் என்றாலும் இதில் ஆயிரம் ஸ்லோகத்துக்கு மேலே இருக்கிறது. ஆமாம், ஸ்லோகங்கள் ஸ்லோக ரூபத்தில் அத்வைத புஸ்தகம் எழுதினவர்கள் ரொம்ப குறைச்சல். ஆச்சாரியாளுக்கு பிற்காலத்தில் அப்படி எழுதியவர்களில் முக்கியமான இரண்டு பேர் சர்வஜாத்மரும் வித்யாரண்ய சுவாமிகளும் தான். பஞ்ச பிரக்ரியா என்று அவர் இன்னொரு அத்வைத நூலும் செய்திருக்கிறார். எந்த சித்தாந்தத்திலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் உண்டு என்று ஏற்றுக்கொள்வதுதானே ஆச்சாரியாள் வழி. அந்த வழியில் இவர் மீமாம்சை புஸ்தகமும் ஒன்று சின்னதாக எழுதியிருக்கிறார். வியாச பூஜையில் விசேஷ ஸ்தானம் கொடுத்து பூஜிக்கப்படுபவர்களில் சர்வஜாத்மர் ஒருவர். ஐந்து ஐந்து ஆச்சாரியார்களாக ஆறு பஞ்சகங்களுக்கு அந்த பூஜையில் வழிபாடு நடத்தப்படுகிறது. அவற்றில் திராவிடாச்சாரிய பஞ்சகம் என்பதில் சம்க்ஷேப சாரீரகாச்சாரியார் என்று பெயர் கொடுத்து அவரை சேர்த்திருக்கிறது. சர்வஜாத்ம முனி என்று அவரை மரியாதை கொடுத்து சொல்வது வழக்கம். பிரத்வீதவாச்சாரியாள் என்பவர் ஆச்சாரியாளுக்கு மூத்தவர். ஆச்சாரியாளுக்கு முந்தியும் பலர் சூத்திரபாஷ்யம் எழுதி அவை வியாசருடைய வேதாந்தமான அபிப்பிராயத்துக்கு மாறாக இருந்ததாலேயே அப்புறம் சரியான பாஷ்யம் நம் ஆச்சாரியால் செய்ததாக பார்த்தோமல்லவா? இந்த பாஷ்யங்களில் ஒன்று, அதாவது வேதாந்தத்தை அனுசரிக்காதது, பிரத்வீதவர் பண்ணியது ஆகும். பிரத்வீதரர், அபினவகுப்தர் முதலான தொண்ணூத்தி ஒன்பது பேர்களின் பாஷ்யங்களை ஆச்சாரியாள் சின்ன பின்னம் பண்ணி லோகத்தில் இல்லாதபடி ஆக்கிவிட்டார் என்று தத்துவ சந்திரிகா என்ற புஸ்தகத்தில் இருக்கிறது. அபினவகுப்தர் தந்திர சாஸ்திரம், அலங்கார சாஸ்திரம் இரண்டிலும் மிகுந்த கியாதி பெற்றவர். அவர் பேருக்கும் முந்தி இவரை சொல்லி பிருத்வீதரர், அபினவகுப்தர் முதலான என்பதால் பிருத்வீதாச்சாரியாளுடைய உசந்த ஸ்தானம் தெரிகிறது. தம் பாஷ்யம் தோற்றுப்போனபின் அவர் ஆச்சாரியாளிடம் சரணாகதி பண்ணி சிஷ்யராய் இருந்திருக்கிறார் என்று தெரிகிறது. நூறு வருஷம் முந்தி அவுஃப்ரெஸ்ட் என்று ஒரு வெள்ளைக்காரர் நம்முடைய பழைய ஏட்டுச்சுவடிகளுக்கு காடலாக்குகள் தயாரித்திருக்கிறார். அவற்றில் ஒன்று ஜெர்மனியில் லைப்சிக் யூனிவர்சிட்டியின் லைப்ரரியில் இருக்கிறது. இன்னொன்று இங்கிலாந்தில் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் உள்ள பிரசித்தமான போட்லியன் லைப்ரரியில் இருக்கிறது. லைப்சிக் காடாலக்கில் குரு பாதாதி நமஸ்காரம் என்ற சுவடியை பற்றி சொல்லும்போது ஆச்சாரியாளின் சிஷ்யர்களான தோடகர், அனுபூதி ஸ்வரூபாச்சாரியார் ஆகியவர்களுடன் பிரத்வீதாச்சாரியார் பெயரையும் குறிப்பிட்டிருக்கிறது. ஆக்ஸ்போர்ட் காலடக்கில் இருந்து நாம் அவர் செய்த முக்கியமான காரியம் என்ன என்று தெரிந்து கொள்கிறோம். பிருத்விதவர் அல்லது தரர் எழுதிய புஸ்தகம் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. அவர் எழுதிய சாரீரக பாஷ்யத்தை ஆச்சாரியால் நிராகரணம் பண்ணிய பிறகு அவர் ஒன்றும் எழுதவில்லை போல் இருக்கிறது. ஆனாலும் அவரால் ஆச்சாரியாளின் மகத்தான காரியம் ஒன்று நடந்திருக்கிறது. அதை இந்த காடலாகில் இருந்து தெரிந்து கொள்கிறோம். அதில் துவாதச மகாவாக்கிய விவரணம் என்ற ஏட்டுச்சுவடியை பற்றி விவரம் தரும்போது இந்த விஷயம் தெரிகிறது. அந்த புஸ்தகம் வைகுண்டபுரி என்பவர் எழுதியது. என்ன சொல்லியிருக்கிறது என்றால், நம்முடைய வேதாந்த சம்பிரதாய சந்நியாசிகள் தேசம் முழுவதும் பரவியிருந்ததால் வகைதொகை பண்ணி பத்து பிரிவாக்கி வைத்து ஒரு ஒழுங்கில் நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று ஆச்சாரியால் நினைத்தார். இதுவே தசநாமி சந்நியாசிகள் என்று சொல்வது. தஸ்நாமி தஸ்நாமி என்று வடக்கே சொல்கிறார்கள். ஒவ்வொரு பிரிவின் பெயரையும் அந்த பிரிவை சேர்ந்த சாது தன் பெயரோடு சேர்த்து போட்டுக் கொள்வார். தீர்த்த, ஆசிரம, வன, அரண்ய, கிரி, பர்வத, சாரக, சரஸ்வதி, பாரதி, புரி என்று பத்து. இந்த பத்து பிரிவு சந்நியாசிகளும் பிருத்வீதரரின் சிஷ்யர்கள். பிருத்வீதராச்சாரியா தஸ்யாபி சிஷ்யாதச என்று வைகுண்டபுரி சொல்கிறார். இதற்கு என்ன அர்த்தம்? ஆச்சாரியால் ஒழுங்குமுறை பண்ணி தசநாமி சந்நியாசிகள் அவ்வளவு பிரிவினரும் பிருத்வீதவருக்கு சிஷ்யர்கள் என்றால் என்ன அர்த்தம்? சந்நியாசிகளை பல பிரிவுகளாக ஒழுங்கு பண்ணி வைத்தால்தான் நல்லது என்று ஆச்சாரியால் நினைத்த உத்தேசத்தை செய்து காட்டியவர் இவர் என்று அர்த்தம். தேசம் முழுவதிலும் இப்படி அந்த சந்நியாசிகளை பிரித்து சித்தாந்தம் சாதனை எல்லாம் ஒன்றேதான் ஆனாலும் வெளி அடையாளங்களில் வித்தியாசங்கள் வைத்து பிரித்து தண்டத்தில் துணியை எப்படி முடிந்திருக்கிறது என்பதை பார்த்தே கூட இவர் என்ன பிரிவு என்று கண்டுபிடிக்கும்படி வைத்து ஆர்கனைஸ் செய்தவர் பிருத்வீதராச்சாரியால்தான் என்று அர்த்தம். இதில் வெள்ளை வேஷ்டிக்காரர்கள் கூட உண்டு. ஒரே ஆண்டிக் கூட்டம் என்றால் சேர்த்து வைத்து நிர்வகிக்க முடியாமல் போய்விடும். ஆகையினால் ஒரு ஒழுங்குமுறையில் பிரித்து அதை சுத்தமாக இருக்கும்படி ரட்சித்து இப்படி செய்தது பெரிய காரியம். இன்றளவும் தழைத்து வந்திருக்கும்படியாக அதை சாதித்தவர் என்றால் ரொம்பவும் நிர்வாகத் திறமை உள்ளவர் என்று அர்த்தம். மற்றவர்கள் எழுத்துத் திறமையால் அத்வைதத்துக்கு தொண்டு செய்தார்கள் என்றால் இவர் ஆர்கனைசேஷன் சைடில் இப்படி மகத்தான தொண்டு செய்து நம்முடைய நமஸ்காரத்துக்கு பாத்திரராயிருக்கிறார். ஆச்சாரியால் எந்த மடத்தில் எந்த சிஷ்யரை வைத்தார் என்பது பற்றி இரண்டு மூன்று நம்பிக்கைகள் இருப்பதில் ஒன்றின்படி பிருத்வீதவர் சிருங்கேரியில் பீடாதிபதிகளாக இருந்திருக்கிறார். ஜெர்மனி யூனிவர்சிட்டியில் உள்ள காலாடா சொன்னேனே, அதில் சிருங்கேரி பிருத்வீதராச்சாரிய என்றே இருக்கிறது. பிருத்வீதர பாரதி என்று அவர் பெயர் குறிப்பிட்டு பார்த்திருக்கிறேன். தசநாமிகளில் பாரதி என்பது சிருங்கேரியில் சுவாமிகளாக வருபவர்களுக்கு உரியது. தீர்த்த சம்பிரதாயஸ்தர்களும் அங்கே சுவாமிகளாக வருவதுண்டு. இப்போது இருப்பவர் தீர்த்தர். தசநாமங்களும் அந்த மடத்துக்கு உண்டு என்கிறார்கள். பிருத்வீதரரின் சிஷ்யர்களாக தசநாமிகள் எல்லோரையும் சொல்லியிருப்பதாக பார்த்தோம்.
அதிசயம் சாதித்த அமோக திக்விஜயம், ஆன்மீக ஐக்கியமும் தேசிய ஐக்கியமும். இப்படிப்பட்ட சிஷ்யர்கள் ஆறாயிரம் பேரோடு ஆச்சாரியால் தேசம் முழுவதும் திக்விஜயம் செய்தார். திக்விஜயம் என்றால் அதுதான் திக்விஜயம். ஞானராஜா பரதகண்டத்தின் ஐம்பத்தி ஆறு தேசங்களிலேயும் பரமதங்கள் அனைத்தையும் ஜெயித்து சனாதன வேத தர்மத்துக்கும் அதில் குறிப்பாக அத்வைதத்துக்கும் வெற்றி கொடி நாட்டிய திக்விஜயம். எவரையும் சாகடிக்காமல் அமரமாக ஆக்குகிற வாத சண்டையினாலேயே தேசத்தின் ஒவ்வொரு மூலை முடுக்கில் உள்ள பரசமயவாதிகளை ஜெயித்து ஆச்சாரியாளைப் போல ஜெயசாலி லோக சரித்திரத்திலேயே இல்லை. அதனால்தான் ஜெய ஜெய சங்கர என்றே கோஷிப்பதாக அதுவே அவருக்கு மந்திரம் மாதிரியாக இருப்பது. வாத சண்டை என்று கூட போடாமல் தர்சன மாத்திரத்தாலேயே பெரும்பாலானவரை ஆகர்ஷித்து வேத வழியில் செலுத்தினார். லட்சியம் ஜீவாத்மாவை பரமாத்மாவுடன் ஐக்கியப்படுத்துவது. அது உடனே நடக்கிற காரியமில்லை. சம்ஸ்கார நிவர்த்தி, வாசனாட்சயம் ஏற்பட எவ்வளவோ காலம் பிடிக்கும். உடனே நடக்காவிட்டாலும் அதற்கானதை உடனே ஆரம்பித்து விட வேண்டும். தள்ளி போட போட அழுக்கு தடித்துக் கொண்டே போகும். அப்படி நல்லதை ஆரம்பிக்கும்படி அத்தனை கோடி பேரையும் ஆச்சாரியால் திருப்பிவிட்டார். இது அவதார லட்சியத்தை பற்றிய விஷயம். லட்சியம் ஜீவ பிரம்ம ஐக்கியம். அப்படி பண்ணும்போதே என்ன ஆயிற்று என்றால் தேசத்தின் ஜனசமூகம் அத்தனையும் ஆட்டோமேட்டிக்காக ஐக்கியமாகிவிட்டது. வேறே வேறே மதம், சித்தாந்தம், உபாசனை என்று எழுபத்தி இரண்டு இருந்ததென்றால் ஜனங்களும் எழுபத்தி இரண்டு பிரிவாக பிளந்து போயிருந்தார்கள் என்றுதான் அர்த்தம். அத்தனை பேருக்கும் ஒரே வழி என்று சனாதன தர்மத்திற்கு ஆச்சாரியால் திருப்பிவிட்டவுடன் பிளவெல்லாம் ஒட்டிக்கொண்டு ஜனசமூகமும் முழுக்க ஒன்று சேர்ந்து விட்டது. ஒருமைப்பாடு ஒருமைப்பாடு என்று இப்போது சதா கேட்கிறோமே, கேட்பதுதான் மிச்சமாக இருக்கிறது. அதை நிஜமாக சாதித்துக் கொடுத்தவர் ஆச்சாரியால்தான். தனி மனுஷ்யர் ஆண்டி இப்படி பண்ணினார், ராஜ சகாயம் எதுவும் இல்லாமல் பண்ணினார் என்று தற்கால சரித்திர ஆசிரியர்கள் மற்ற ஸ்காலர்கள் கூட ஆச்சரியப்பட்டு புகழ்கிறார்கள். புத்தரிடமே அதிக அபிமானமுள்ள நேரு மாதிரியானவர்கள் கூட புத்தி பலத்தினாலேயே ஒரு பூஞ்சை பிராமண சந்நியாசி என்ன சாதனை சாதித்து விட்டார் என்று சொல்லி நேஷனல் இன்டகிரேட்டர், தேச ஒருமைப்பாட்டு சிற்பி என்று வாயார ஸ்தோத்திரம் செய்கிறார்கள். நேரு சொல்கிற போது ராஜாக்கள் ராஜவம்சங்கள் கதையெல்லாம் சொன்னேன். ஆனால் அத்தனை ராஜாக்கள் சக்கரவர்த்திகளும் செய்ததை விட இந்த தக்ஷண தேசத்து பிள்ளையாண்டான் ஒருவரே இந்த தேச வாழ்க்கைக்கு நிறைய பண்ணிவிட்டார். இதில் என்ன பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது என்றால், அவர் உணர்ச்சிக்கு இடம் கொடுக்காமல் புத்தி ரீதியாகவே போயும் கூட ஏதோ பிராமணர்களை பண்டிதர்களைத்தான் கவர்ந்தார் என்று இல்லாமல் சாமானிய பொதுஜனங்களையும் ஆகர்ஷித்து இருப்பதுதான் என்கிறார்.
இப்படி அவர் சொல்கிறதில் முழு உண்மையும் இல்லை. புத்தர் மாதிரி பிரேமையில்லாமல் புத்தி வழியிலேயே போயும் சர்வ ஜனங்களையும் ஆச்சாரியால் எப்படி வசீகரித்தார் என்று ஆச்சரியப்படுகிற மாதிரி இருக்கிறது. பிலாசபி என்கிற போது உணர்ச்சிக்கு இடமே கொடுக்காமல் ஸ்ருதி, யுக்தி, அனுபவம் என்றேதான் அவர் போனது வாஸ்தவம். ஆனால் பொது ஜனங்களுக்கு அப்படிப்பட்ட அத்வைதத்தை அவர் விதிக்கவில்லை. கோவிலை காட்டி சுவாமியை காட்டி வழிபாட்டு முறைகளை பிரேமை நிறைந்ததாக ஆக்கி கொடுத்து, அதாவது பக்தியினால்தான் ஒன்று பண்ணினார். இங்கே உணர்ச்சிக்கு நிறைய இடம் கொடுத்தே பண்ணினார். அவருடைய பக்தி ஸ்தோத்திரங்களை பார்த்தால் தெரியும். அதோடு அவரே பரம பிரேம மூர்த்தியாக இருந்ததாலேயே அத்தனை ஜனங்களும் சரணத்தில் வந்து விழுந்தார்கள். கருணாலயம் என்றே அவரை சொல்வது. வரட்டு வேதாந்தி என்று அவரை நினைத்தால் அடியோடு தப்பு. பிரேமையில் நனைந்து ஊறியவராகவே இருந்தார். அவருடைய சரித்திர புஸ்தகங்கள், நேரு சிஷ்யர்களின் வாக்கு ஆகியவற்றை பார்த்தால் தெரியும். நேருவே இதை புரிந்து கொண்ட மாதிரியும் இன்னொரு புஸ்தகத்தில் சொல்கிறார். புத்திவாதம் மட்டும் பண்ணிய பிலாசபராக அவரை முடித்து விடாமல் தத்துவவாதி, அனுபவி, மிஸ்டிக் என்பது கவி எல்லாமாயிருந்தவர். இதெல்லாவற்றோடும் உலகத்தோடு ஒட்டாமல் எங்கேயோ நிற்காமல் நடைமுறையில் எப்படி சீர் பண்ணுவது என்று காசிய ரூபத்திலேயே ஸ்தாபன ரீதியில் ஆர்கனைஸ் பண்ணி காட்டியதில் சதுரராக இருந்தவர் என்று அங்கே சொல்கிறார். மடங்கள் என்று வைத்து மதத்தை சாஸ்வதமாக காப்பாற்ற அவர் ஏற்பாடு செய்ததைத்தான் ஆர்கனைசிங் சாமர்த்தியம் என்கிறார். ஆச்சாரியாளுக்கு முன்பு ஹிந்து மதத்தில் அப்படி இல்லை. தனி மனுஷர்களின் தபோசக்தியிலேயே மதம் விருத்தியானதுதான். நேருவை சொல்வதற்கு காரணம் அவரை நிச்சயம் எங்கள் மாதிரி வைதிக குடுக்கை என்றோ ஆச்சாரியால்தான் சகலமும் என்று முடிவாக வைத்துவிட்டவர் என்றோ சொல்ல முடியாது என்பதுதான். வாய்ப்பந்தல் போடுவதாலோ அரசியல், பொருளாதாரம், சமூக சீர்திருத்தம் என்பவற்றாலோ தேசிய ஒருமைப்பாடு ஏற்படவே ஏற்படாது. எல்லாரும் ஈசன் குழந்தைகள் என்ற பக்தியினால் தான் ஒன்று சேர்க்க முடியும். அதற்கு மேலே எல்லாரும் ஈசனே என்னும் ஞானம் இவற்றினால்தான் ஆச்சாரியால் ஐக்கியப்படுத்தியது. அந்த ஞானத்துக்கும் பக்திக்கும் அவரே ரூபமாக இருந்ததால் தான் அத்தனை சக்தியோடு பண்ண முடிந்தது. பக்தி ஞானம் என்றால் ஜனசமூகத்துக்கு போதுமா? காரியங்களை பண்ணி ஜீவ யாத்திரையை நடத்துவதுதானே அவர்களுக்கு முக்கியம். இங்கே வர்ணாசிரம வலு இல்லாமலே நடக்கும்படியாக ஆச்சாரியால் செய்தார். அவர் பண்ணியது இப்போது ஒன்றுமே பண்ண முடியாமல் அவர் பெயரை வைத்துக் கொண்டு புகழ்மாலையும் பாராட்டு விழாவும் பெறுவது இரண்டையும் நினைத்து பார்த்தால் மலைக்கும் மடுவுக்குமாக இருக்கிறது. இப்போது கூட ஆறாயிரம் சிஷ்யர்கள் இல்லை, மடத்தை சேர்ந்தவர்கள்தான் இருக்கிறார்கள். ஆனாலும் எந்த ஊரில் நன்றாக பிக்ஷை நடக்கும் என்று பார்த்தே போவதாயிருக்கிறது. ஏதோ ஒரு சக்தி நடத்துகிறது, தர்மத்தை சொல்லிக்கொண்டு போ என்று எது எப்படி உட்கார்த்து வைத்திருக்கிறதோ அதுவே இங்கே நம் காரியத்துக்கு தேவையாயிருக்கிறதோ.
அங்கே போனாலும் நடத்தி கொடுக்கும். அதனால் நம் தேவைக்கு யார் கொண்டு வந்து கொட்டுவார்கள் என்று பார்த்து கொண்டு போக வேண்டாம் என்ற ஞானம் எப்போதாவது கொஞ்சம் வருவதோடு சரி. இப்படி லாப நஷ்ட கணக்கு போட்டுக்கொண்டா ஆச்சாரியாள் ஒரு இடம் பாக்கி இல்லாமல் தேசம் பூராவும் போனார். ஒரு தரத்துக்கு மூன்று தரம் போனார். பாராட்டு விழா பிரசங்கிகளும் பத்திரிகையாளர்களும் கிருதயுகத்தையே கொண்டு வந்து விட்டாராக்கும், அதுவாக்கும் இதுவாக்கும் என்று சொன்னாலும் வாஸ்தவத்தில் நாளுக்கு நாள் தர்மங்களை பறிகொடுத்து கொண்டுதான் வந்திருக்கிறது. ஐம்பது நாற்பது முப்பது வருஷம் முன்னால் இருந்த ஆச்சாரங்களை கூட இப்போது பூத கண்ணாடி வைத்தே தேடும்படி இருக்கிறது. நம் பிழைப்பு நடந்தால் போதுமென்று சிகை இல்லையா சரி, மடிசார் இல்லையா அதுவும் சரி, சூட் போட்டுக்கொண்டு வந்தாலும் பரவாயில்லை, நாமே போட்டுக்கலையோன்னோ என்று எல்லாரிடமும் நல்ல பெயர் வாங்கிக் கொண்டு பிராட் மைண்டர் கேத்தலிக் என்றெல்லாம் நிறைய புகழ் மாலைகள் போட்டுக்கொண்டு இப்படியா அவர் இருந்தார்? தாமும் சாஸ்திர விதி எதையும் விடாமல், அதோடு மாத்திரமில்லாமல் அசாஸ்திரியமாக போயிருந்த அத்தனை ஜன சமூகத்தையும் விதி பிரகாரமே பண்ணும்படி செய்திருக்கிறார். எங்கே பிக்ஷை நடக்கும், எங்கே ஏமாந்து போய் நம்மை பூஜை பண்ணுவார்கள் என்று பார்த்து போகாமல், எங்கெங்கே சாஸ்திரத்துக்கு விரோதமானவர்கள் பலமாக இருந்தார்களோ, தம்மை பரம சத்ருவாக நினைத்து பலி கொடுக்கவும் ஆபிச்சாரம் பண்ணவும் கூட தயாரானவர்கள் இருந்தார்களோ, அங்கே எல்லாமே தேடி தேடி ஒரு மலை காடு விடாமல் காலால் நடந்து போய் சத்ருக்களையெல்லாம் மித்திரர்களாக்கி பக்தர்களாக்கி சிஷ்யர்களாக்கி நம்முடைய மதத்தை பூர்ணமாக சாஸ்திரப்படி இந்த பரதகண்டம் முழுவதிலும் நிலைநாட்டியிருக்கிறார். தத்வாரா அதன் வழியாகவே ஜனசமூகம் முழுவதையும் ஒரு குடும்பமாக்கி தேசிய ஐக்கியத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். வாதமும் ஞான பிரச்சாரமும் அறிவாளிகள் என்கப்பட்டவர்களுக்கு. ஆனால் வித்வத் சமூகம் ஒன்றை ஒப்புக்கொண்டால் எல்லோருமே அதை ஏற்றுக்கொண்டு விடுவார்கள் என்கிற ரீதியில் தேசத்தின் ஒவ்வொரு சீமையிலும் வித்வான்களையெல்லாம் ஆச்சாரியால் தம்முடைய வழி என்ற சாதன வழிக்கு கொண்டு வந்ததால் மற்ற ஜனங்களும் அவரையே குருவாக கொண்டார்கள். ஆனால் இப்படி இன்டைரக்டாக மட்டும் அவருடைய பொதுஜன பணி முடிந்து விடவில்லை. பொதுமக்களை அவரே நேராக எப்படி நல்லதில் திருப்பினார் என்றால் கோவில்கள், பூஜை, ஸ்தோத்திரம் முதலியவற்றால்தான். குரூரமான உபாசனைகள் குரூரமான இன்னொரு உயிரை பலி தருவது மட்டுமில்லை, தன்னையே சுட்டு வருத்திக் கொண்டு முத்திரை போட்டுக் கொள்வது போன்றவையும் தான். இம்மாதிரி வழிகளை ஜனங்கள் கைவிட பண்ணி அன்போடு வழிபாடுகள் நடக்கச் செய்தார்.